Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் குருவாரத்தில் வியாழக்கிழமையில் உங்களை காலை நேரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று காலை விடியும் விடியல் போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இருள் தொலைந்து ஒரு விடியல் உண்டாக வேண்டும். குரு பகவானின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைத்திட வேண்டும். சகல ஞானமும் உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையை வளமாக்கிட வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த நாளை தொடங்குவோம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா 4/7/2024 ஆனி மாதம் 20ஆம் தேதி காலை 5:54 மணி வரை திரையோதசி திதி, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. நட்சத்திரம் என்று பார்க்கின்ற போது இரவு 3:54 வரை மிருகசீரிடம், அதன் பிறகு திருவாதிரை. இன்று நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா மரண யோகம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். யோகம் அறிந்து செயல்படுவது நமக்கு யோகத்தை உண்டாக்கும் என்பது பழமொழி. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சூலம் என்று பார்க்கின்ற போது தெற்கு திசைக்கு சூலம், பரிகாரமாக எண்ணெய் கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலாக இன்றைக்கு யோகினி என்று பார்க்கின்ற போது காலை 5:44 மணி வரை வடகிழக்கு, அதன் பிறகு ஆகாயம். பின்னிரவு 3:54 மணி சமநோக்கு நாள், அதன் பிறகு மேல்நோக்கு நாள். ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 மணி முதல் 9:30 மணி வரை நல்ல நேரம். அதன் பிறகு 10:30 மணி முதல் 11:30 மணி வரை நல்ல நேரம். மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை நல்ல நேரம். மாலை 4 மணி முதல் 6 மணி வரை உங்களுக்கு யோகமான நேரமாக இருக்கும். இன்று மாத சிவராத்திரி. சிவ வழிபாடு உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம், மரண யோகமாக இருக்கிறது. வழக்கமான பணிகளை மேற்கொண்டு உங்களுடைய பணிகளை தொடரலாம். இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே யோகமான நாளாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி தொடர்கிறேன். மேஷ ராசினருக்கு இது முன்னேற்றமான நாளாக இருக்கும். குரு பகவான் அருளோடு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்ப்புகள் எல்லாம் விலகி நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். தொழில் லாபமாக செல்லும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். எல்லாவற்றிலும் லாபத்தை காணக்கூடிய, வரவினை காணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகமான நாள்.
ரிஷபராசி நண்பர்களே, பொதுவாக நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிக்கின்ற ராசி ரிஷபராசி. இன்னைக்கு அது நடைமுறைக்கு வரும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் இன்னைக்கு பூர்த்தியாகும். தெளிவாகவே செயல்படுவீங்க. அலுவலகத்தில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை பார்த்து மற்றவங்க மதிப்பு அதிகமாகும். முதலாளி உங்களை பாராட்டுவார், மேல் அதிகாரி உங்களை பாராட்டுவார். அந்த அளவிற்கு உங்களுடைய திறமை இன்னைக்கு வெளிப்படும். எல்லா விதமான நன்மைகளையும் சந்திக்கின்ற நாளாக, உங்களுடைய மனம் மகிழக்கூடிய நாளாக, குடும்பத்தில் நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, ஏதாவது வாழ்க்கையில ஏதாவது ஒரு சின்ன சங்கடம் வரும், ஒரு சந்தோஷம் வரும். இந்த ரெண்டையும் சேர்த்து சந்திக்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓடு ஓடு ஓடிக்கிட்டே இருப்பீங்க, பணம் பணம் தேடிக்கிட்டே இருப்பீங்க. இன்னொரு பக்கம் சந்தோஷமும் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான், அயன சயனஸ்தானம். அப்போ மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. விரயங்கள் செய்தாவது உங்களுடைய புகழை வெளிப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பீங்க. குடும்பத்திற்காக செலவு பண்ணுவீங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்காக செலவு பண்ணுவீங்க, உங்களுடைய தேவைகளுக்காக செலவு பண்ணுவீங்க, குடும்பத்திற்கு ஒரு புதிய பொருட்களை வாங்குவதற்காக செலவு பண்ணுவீங்க. எல்லாவற்றிலும் இந்த நாள் ஒரு பக்கம் செலவுகள் உண்டானாலும் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் உண்டாகிடக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்க போகுது. கடகராசி நண்பர்களே, பொதுவாக வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் உங்களுக்கு இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கணும்னு எப்பயுமே நினைப்பீங்க. அது உங்களுடைய தனித்தன்மை. அது ஏன்னா ஒரு ராசிநாதன் சந்திர பகவான் இன்றைக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வருகிறார். அப்போ லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எல்லா விதமான தேவைகளும் நிறைவேறக்கூடிய நிலை இன்றைக்கு உங்களுக்கு உண்டாகும். 11 பணம் வரக்கூடிய நிலை இருக்கும். செய்து வருகின்ற தொழில் கொஞ்சம் விருத்தியாகும். மனதிற்கு தேவையான சந்தோஷமும் இன்றைக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு நிம்மதியான நிலையை இன்றைக்கு உங்களால் அடைய முடியும். குடும்பத்திலும் சந்தோஷம் இருக்கும். வெளியூர் பயணத்தினாலும் ஆதாயம் இருக்கும். எங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிடக்கூடிய நிலையும் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கும். ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் உங்களுக்கு. சிம்மராசி நண்பர்களே, கொஞ்சம் தொழில் பற்றிய சிந்தனை இருந்தால் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்திக்கலாம். நீங்கள் தொழில் தாராளமாக நீங்கள் விரிவு பண்ணலாம். முதலீடு இரட்டிப்பாகக்கூடிய நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு மற்றவங்களுக்கு பிடிச்சு போயிடும். அப்போ உங்களுடைய திறமையை மற்றவங்க மதிப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு தனி மரியாதை இருக்கும். எதிர்பார்த்த வரவு இன்னைக்கு வர ஆரம்பிக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் ஒரு தடை, தொழிலில் ஒரு தடை, பணியாளர்களாக நெருக்கடி, வேலை செய்பவர்களாக இருந்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்பவர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வியாபாரம் விருத்தியாகக்கூடிய நிலை இருக்கும். பணம் அதிகரிக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்தா ஜாம் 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 நடந்து போகும். அப்போ வருமானத்திற்கு இன்னைக்கு குறைவு இருக்காது. ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இன்னைக்கு இருக்கும்.
கன்னிராசி நண்பர்களே, சங்கடங்கள் இல்லாமல் சந்தோஷம் காணக்கூடிய நாள் இந்த நாள் உங்களுக்கு. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு வேணும். எந்த அளவிற்கு முயற்சி எடுக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு லாபம் இன்று உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. பெரியோரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குங்க, தெய்வ அருள் உங்களுக்கு இருக்கு. அப்ப என்ன நீங்க செய்யணும்? வேலையில் கவனம் செலுத்த வேண்டும், வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும், தொழிலில் கவனம் செலுத்த வேண்டும், வேலையில் கவனம் செலுத்த வேண்டும், படிப்பவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தினால் இன்றைக்கு உங்கள் காரியங்கள் கைகூடும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், நினைப்பது நிறைவேறும். துலாம் ராசி நண்பர்களே, கொஞ்சம் எச்சரிக்கை வேணும் இன்னைக்கு. நாளைக்கு மற்றதை பார்த்துக்கலாம். இன்னைக்கு மட்டும் நீ கவனமா இருந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், பெரிய சங்கடங்கள் இல்லாமல் போகும். இப்போ வெளியூர் பயணம் போறீங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க போகணுமான்னு. வாகனத்தில் போறீங்க, நிதானமா போங்க. ஏன்னா வாகனத்தில் போகும்போது என்ன ஆகுன்னா சிந்தனை வேற எங்கேயாவது போயிட்டு இருக்கும். இந்த பிரச்சனைகள் உண்டாவதற்கு காரணமே இந்த குழப்ப நிலை உண்டாவதுதான். ஒரு நேர்மறையாக போகின்ற போது சிந்தனைகள் வேறு எங்கேயாவது போகின்ற போது தடுமாற்றம் ஏற்படும். அது வேலை செய்கின்ற இடத்திலும் சரி தடுமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நிதானமாக செயல்படுவதால் இன்று உங்களுடைய முயற்சிகள் லாபமாகும். இறை வழிபாடு என்பது இன்று மிக மிக அவசியம் உங்களுக்கு. ஒவ்வொரு செயலிலும் மிக கவனம் வேண்டும். மற்றவரை அனுசரித்து செல்வதால் உங்களுடைய செயல்களில் ஆதாயத்தை காண முடியும். இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். விருட்சிக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளுங்க நீங்க உங்களுக்கு. இந்த கூட்டு தொழில் செய்து வருபவர்களுக்கு யோகம் உண்டாகும். நண்பர்கள் கேட்காமலே வந்து உதவி செய்வாங்க உங்களுக்கு. வேலை செய்கின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்க கூட வேலை செய்யறவங்களாம் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. நான் பார்த்துக்கிறேன், நீங்க அந்த வேலையை நீங்க போங்க அப்படி சொல்லக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு, எல்லா வகையிலுமே இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டம், சந்தோஷம், வெற்றி எல்லாமே உண்டாக்கிடக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இந்த நாளில் வந்து ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்கின்ற போது அது ஜெயமாகும். எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். நிம்மதியாக சந்தோஷமாக இந்த நாளினை நீங்கள் நகர்த்தி செல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் செயல்கள் யாவும் வெற்றியாகும், முயற்சி யாவும் லாபமாகும், நினைப்பதெல்லாம் நடந்தேறும். எதிரிகளை வீழ்த்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக என்னன்னா வாழ்க்கையில எதிர்ப்பு இல்லாத நாளே கிடையாதுங்க. ஒன்று நேரடி எதிர்ப்பாக இருக்கலாம், இல்லை மறைமுக எதிர்ப்பாக இருக்கலாம். எதிர்ப்புகள் இல்லாமல் வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. அப்படி தோன்றிய எதிர்ப்புகள் இல்லை வழக்குகள் அப்படி ஏதாகிலும் இருந்திருந்தால் அந்த எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்களுக்கு போட்டியாக செயல்பட்டவர்கள் பின்வாங்கி செல்லக்கூடிய நிலையும் இன்றைக்கு ஏற்படும். அதனால் முழுமையாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான அதிர்ஷ்டமான நாள்.
மகர ராசி நண்பர்களே, குலதெய்வ அருளும் குரு பகவானின் அருளும் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், நினைப்பதெல்லாம் நிறைவேறும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். எல்லா வகை உதவிகளும் இன்று உங்களை தேடி வரும். உங்களிடம் வேலை செய்பவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்திலும் நிம்மதி இருக்கும். பெரியோர்கள் துணையாக இருப்பார்கள். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நிலை கூட இன்று உங்களுக்கு சிலருக்கு ஏற்படும். எல்லா வகையிலும் செல்வமும் அந்தஸ்தும் புகழும் கிடைத்திடக்கூடிய நாளாக மகர ராசினருக்கு இந்த நாள் இருக்க போகிறது. கும்பராசி நண்பர்களே, கொஞ்சம் நிதானம் வேணும், கவனமாக செயல்படுங்க. அலைச்சல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சில விஷயங்களில் அது இழுபறியாக முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா, ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாம வந்தால் வரட்டும், முயற்சி செய்து பார்ப்போம் இந்த எண்ணத்தோடு செயல்பட்டு வாருங்க. உங்களுடைய செயல்கள் லாபமாகும், முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா அனுசரித்து செல்வதன் வழியாக உங்களால் நன்மைகளை காண முடியும். வியாபாரம் செய்கின்ற இடத்துல கூட மற்றவர்கள் அனுசரித்து போகணும். யாரிடமும் பகை உணர்வினை வெளிப்படுத்திட வேண்டாம், கோபத்தை காட்ட வேண்டாம், அது சங்கடத்தில் முடியும். என இரண்டாம் இடத்துல ராகுவா இருக்காரு. அப்போ வார்த்தை எப்போதுமே கோபமாக இருந்து கொண்டிருக்கும். நிதானமாக செயல்படுங்கள், நினைத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். மீனராசி நண்பர்களே, இந்த நாளை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றி கொள்ள முடியும். எந்த விதமான முயற்சிகளை மேற்கொள்கின்றன முயற்சி லாபம் அடைய முடியும். எல்லாவற்றிலும் ஆதாய நிலை ஏற்படக்கூடிய நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அப்போ அலுவலகத்தில் கூட சரி இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகி எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தினர், பிள்ளைகள் எல்லோருமே உங்களுடைய பேச்சை கேட்டு செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். சமுதாயத்திலும் பணி அந்தஸ்தும் செல்வாக்கு ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.